இன்று ஒன்று மூன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு காலை சுப்பிரமணியபுரம் ஏரிக்கரை சாலையில் உள்ள இந்தியன் வங்கி மாடியில் ஏர்போர்ட் பகுதி வார்டு முப்பத்து நான்கு மற்றும் முப்பத்தேழு அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏர்போர்ட் பகுதி கழக செயலாளர் ஏர்போர்ட் விஜய் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ஜே சீனிவாசன், கழக அமைப்பு செயலாளர் ரத்தினவேல், திரு பத்மநாதன், மகளிர் மாவட்ட செயலாளர் நசீமா பாரிக், மாநில எம் ஜி ஆர் இளைஞர் அணி துணைச் செயலாளர் ஜோதிவாணன், மாநகர் மாவட்ட கழக துணைச் செயலாளர் வனிதா, மாநகர் இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் பாலாஜி, ஐ டி விங் மண்டல துணைத் தலைவர் ராதா வெங்கட், மாவட்ட ஐ டி விங் செயலாளர் வெங்கட் பிரபு, பாலக்கரை பகுதி செயலாளர் ரோஜர், முப்பத்தேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அம்பிகாபதி, முப்பத்து நான்காவது வட்ட கழக செயலாளர் செல்லப்பா, முப்பத்தெட்டு ஏ கழக செயலாளர் ராஜசேகர், முப்பத்தேழாவது வட்ட கழக செயலாளர் விநாயகமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். வட்ட கழக செயலாளர்கள் காந்திநகர் சரவணன், சாத்தனூர் சதீஷ்குமார், முருகன், கழக நிர்வாகிகள் சரப்புதீன், மாநில பிடி பிரிவு செயலாளர் தில்லை விஸ்வா, புதுத்தெரு ராஜா, விக்னேஷ், இம்தியாஸ், சூரிமதி, மகளிர் அணியினர் மாலா, தேவி, பிரேமலதா, லூர்து, நூர்ஜகான் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். tiruchchirappalliயில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.